ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்து வரவேற்கிறோம். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலே கூட என் அன்பு தெய்வ பிள்ளை நாம் சந்தித்துக் கொள்ளும்படிய தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். பிரியமானவர்களே, எத்தோப்பியன் என்கிற ஒரு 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 என்னது ஒரு தேசத்தினுடைய மனுஷன் தன் தோலை மாற்றக்கூடுமானால், சிவிங்கி தன் புள்ளிகளை மாற்றக்கூடுமானால், என் அன்பு தேவ பிள்ளையே, வேதம் சொல்லுகிறது, கூடுமானால் நாமும் கூட நம்முடைய காரியங்களை மாற்றிக்கொள்ளலாமே என்று சொல்லப்படுகிறது. அப்படி என்ன பாஸ்டர், என்ன வேதம் சொல்லுகிறது அப்படின்னு சொல்லி நம்ம என்ன மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆண்டவருடைய சமூகத்துக்குள்ளாக எதிர்பார்ப்போடு இருப்போமானால், எரேமியா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புத்தகம் 13வது அதிகாரம் 23வது வசனம், எத்தியோப்பியன் தன் தோலையும் சிவிங்கி தன் புள்ளிகளையும் மாற்றக்கூடுமோ? கூடுமானால், அது கூடும், மாற்றக்கூடுமானால் தீமை செய்ய பழகின நீங்களும் நன்மை செய்யக்கூடும். தீமை செய்ய பழகின நாம் நன்மை செய்ய முடியும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, எவ்வளோ காலம் தீமை செய்து வந்துட்டோம், எவ்வளோ குடியை கெடுத்துட்டோம், எவ்வளோ பேருக்கு தீமை செஞ்சிட்டோம், எவ்வளோ பேரை பழி வாங்கிட்டோம், எவ்வளோ பேருக்கு என்னது நன்மையை பெற்றுக்கிட்டு அவங்ககிட்ட நன்மையை பெற்றுக்கிட்டு தீமையை அவங்களுக்கு விரோதமாக செஞ்சிட்டோம், அவர்களிடத்தில் பழகிக்கிட்டே இருந்து அவர்களை முன்னாடி விட்டு பின்னாடி முதுகில் குத்திட்டோம். பல விதத்தில் அவர்களுக்கு அவங்களுடைய தட்டில் இருந்த சாப்பாட்டை கூட சாப்பிட்டுட்டு அவங்க அந்த தட்டிலே அசிங்கம் பண்ணி வச்சிட்டோம். அல்லேலூயா. பல விதத்தில் நன்மைக்கு பதிலாக தீமையை தான் நம்ம செய்திருக்கிறோம். அதாவது நீ நேரடியாக கூட தீமை செய்யலை, ஒரு மனுஷங்கிட்ட இருந்து, ஒரு குடும்பத்துக்கிட்ட இருந்து, ஒரு ஊழியக்காரங்கிட்ட இருந்து, ஒரு நண்பங்கிட்ட இருந்து, ஒரு உறவுகிட்ட இருந்து நன்மையை பெற்றுக்கிட்டு அவர்களுக்கே என்ன பண்ணிட்ட, நீ தீமையை செய்துட்ட. நாய் தன் கக்கினதை தின்னும் அப்படின்றது போல என் அன்பு தெய்வ பிள்ளையே, அந்த அந்த அது ஒரு அசிங்கமான காரியத்துக்குள்ளாக நீ வாழ்ந்துகிட்டு இருக்கிற. கர்த்தர் சொல்றார், எத்தோப்பியன் தன் தோலை மாற்றக்கூடுமானால், சிவிங்கி தன் புள்ளிகளை மாற்றக்கூடுமானால், ஓ உன்னாலே தீமை செய்து கொண்டிருக்கிற உன் வாழ்க்கையை உன்னாலே மாற்றிக்கொள்ள கூடுமே, நன்மை செய்யக்கூடுமே என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. செய்யலாம்ல நன்மை, நன்மையை செய்யலாமே. என் அன்பு தேவ பிள்ளையே, நீ எதை இங்கே செய்கிறியோ அதுதான் உன் கூட வரும். நன்மையை செய்தால் அதுதான் உன் கூட வரும், தீமையை செய்தால் தீமை தான் உன் கூட வரும், வேற எதுவும் வராது. நீ என்ன விதைக்கிறியோ அதுதான் வரும். ஆனால் அது ரெண்டுமே என் அன்பு தேவ பிள்ளை, ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு மனுஷன் விதைக்கிறது வரும்பொழுது அது அதுக்கு கர்த்தர் கணக்கு விசாரிப்பார். கணக்கு விசாரித்து தான் நடத்துவார், அது வரைக்கும் விடவே மாட்டார். ஆகையால் என் அன்பு தேவ, ஒருவேளை இப்படி இருக்கலாம், நான் நல்லதை தான் செய்கிறேன், ஆனால் எனக்கு தீமை தான், பரவாயில்ல, நன்மை செய்து தீமை அனுபவின்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஆகையால் தீமை செய்கிற நீங்கள் நன்மையை செய்யுங்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. தேவ சமூகத்துக்குள்ளாக இதுவரையிலும் தீமை செஞ்சுட்டேங்க, நன்மை செய்ய நம்மை மாற்றிக்கொள்வோமே. கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? மகா இரக்கம் கிருபை நிறைந்த எங்கள் ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். இதுவரையிலும் தீமைகளை செய்துட்டோம், இனி நன்மைகளை செய்ய எங்களுக்கு கற்றுக் கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதி. இந்த நாளிலே பிறந்த நாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதியும். ஒவ்வொரு ஊழியர்களுக்காக, சபை மக்களுக்காக ஜெபிக்கிறேன். தீங்குக்கு ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே மனஸ்தாபப்பட்டு நன்மைகளை ஆண்டவரை செய்யத்தக்கதாக கர்த்தர் கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.